அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி GAJAKESARI வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. GAJAKESARI Stellar Astrology நேயர்களுக்கு ஜோதிஷ GAJAKESARI Dr.Acharya Haresh Raman அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்லக்கூடிய பலன்கள் மட்டுமே. அது உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்து மெயினாக ஸ்புடம் போட்டு கணித்து உங்களுடைய பிறந்த நேரத்தை கணித்து அதுக்கப்புறம் பார்க்கக்கூடிய ஜாதகம் தான் கரெக்டான ஜாதகம். அதற்கான பலன்கள் தான் கண்டிப்பாக நடக்கும். அது கணிக்கிற திறமையில் இருக்குது, அவ்வளோதான். பெரியவருடைய அனுகிரகத்தில் எல்லாருக்கும் நல்லது நடக்கும்னு நம்ம வேண்டிக்கலாம்.
இன்றைய நாள் பிப்ரவரி பதினான்காம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சனிக்கிழமை, விஸ்வாவசு வருடம் மாசி மாதம் இரண்டாம் திருநாள், பூராட நட்சத்திரம், தனுசு ராசி, துவாதசி திதி, தேய்பிறை, ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம். அதுலேயும் மெயினாக அந்த ரோஹிணி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு தயிரில் சர்க்கரை கலந்து சாப்பிட்டு போயிடுங்க, மன நிம்மதியை கொடுக்கும். இன்றைய நாள் யார் யாருக்கெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குன்னு பார்த்தோம்னா, மெயினாக மிதுன ராசி நண்பர்களுக்கு, துலா ராசி நண்பர்களுக்கு, கும்பராசி நண்பர்களுக்கு அற்புதமான பலன்கள் காத்துட்டுருக்குன்னு சொல்லலாம். கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியவங்க மெயினாக பார்த்தீங்கன்னா மேஷம், Simmam, தனுசு இந்த மூணு ராசிகள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும்.
மேஷ ராசியில் மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நினைத்த காரியங்கள் எல்லாமே கைகூடும். லாபங்கள் குறைஞ்ச நாளாக இருக்கப்படுது. தெய்வ அனுகிரகம் நல்லா இருக்குது. எடுத்த காரியங்கள் எல்லாமே சும்மா டம் ஜம்மு நடக்கக்கூடிய அற்புதமான நாள். எந்த கோபதாபமாக இருந்தாலும் நிவர்த்தி ஆகும். முழு சந்தோஷத்தை பார்க்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. சிவபெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். ரிஷப ராசியில் ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தெய்வ அனுகிரகம் நல்லா இருக்கு. வேலை, தொழில், அந்தஸ்து, உத்தியோக மாற்றங்கள், ஒரு சில பேருக்கு ஆஃபர் வரும், ரெண்டு ஆஃபர் வரும். அந்த அளவுக்கு நன்மைகள் நடக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. நிறைய பேருக்கு மாமாவுடைய பிரச்சனைகள் சால்வ் ஆகக்கூடிய நாள். நவநீத கிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மிதுன ராசியில் மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு யோகமான நாள். தைரியமாக பல காரியங்களை முன்னெடுத்து வைத்து ஜெயிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கப்படுது. குருவாயூர் ஸ்ரீ கிருஷ்ணன் வழிபாடு பண்ணிங்கன்னா போதும், எல்லாமே கைகூடும். புதன் மாறுவது உங்களுக்கு வரன்களை கொடுக்கும். ரெண்டாவது, நட்பு வட்டாரங்களை ஒன்று சேர்க்க வைக்கக்கூடிய அற்புதமான ஸ்ரீ கிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இஎம்ஐயில் ஏதாவது புது விஷயம் வாங்க போகிறீங்க. வாஷிங் மிஷினு, ஃப்ரிட்ஜு, இந்த மாதிரி ஏதாவது ஒரு சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம் இந்த நாள் வந்து ஒரு பத்து நாளுக்குள்ளே கண்டிப்பாக வாங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அமோகமான நாள். நினைச்ச காரியங்கள் கைகூடும். கொஞ்சம் ஸ்கின் உபாதைகள், ரேஷஸ் அதெல்லாம் மட்டும் இன்றைய நாள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கவனம் தேவை. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உடுப்பி ஸ்ரீ கிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வெற்றி கொடுக்கக்கூடிய நாள். இன்ஃபேக்ட் இந்த நாள் உங்கள் மனைவிக்கு யோகம், உங்கள் கணவருக்கு யோகம், வேலையில் பெரிய ப்ரமோஷன், ஒரு கிஃப்ட்டு, ஒரு நண்பரோட வெளியூர் பிரயாணம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய்வதற்கான வாய்ப்புகள், சாத்தியக்கூறுகள் இருக்குது. உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் முடியும். அடுத்த ஒரு மாதத்தில் சகலமான பிரச்சனைகளும் முடியும். அற்புதமான நாளாக இந்த நாள் இருக்க போகிறது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிசேஷன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் கிரே நிறம். Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கடன் தீரக்கூடிய நாளாக இருக்க போகிறது. நிறைய பேருக்கு கடன் வேணும்னா கிடைக்கும். ரெண்டாவது நிறைய இஎம்ஐயில் ஏதாவது வாங்குவீங்க. மொபைல் ஃபோனு அது இது இந்த மாதிரி ஏதாவது ஒரு சமாச்சாரம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இந்த நாள் நரசிம்மர் வழிபாடு பண்ணிங்கன்னா வயிறு பிரச்சனை, பகை இதெல்லாம் கிளியர் ஆகக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்க போகிறது. மிகவும் யோகமான நாள். தேவையில்லாத ப்ரெஷர், டென்ஷன் இதெல்லாம் எடுத்துக்காமல் நீங்கள் என்ன பிளான் பண்ணுறீங்களோ அதை நல்லபடியாக முடிக்கக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீகிருஷ்ணன் ரங்கநாதன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். துலா ராசியல் துலா லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வெற்றி கொடுக்கக்கூடிய நாள். சந்தோஷம், மனமகிழ்ச்சி, எல்லா விஷயங்களும் சாதகமாக முடியும். அந்த அளவுக்கு நன்னா இருக்குது. நிறைய பேருக்கு காதல் கைகூடும், காதல் உருவாகும், காதல் ப்ரப்போஸ் பண்ணுவீங்க. நிறைய பேருக்கு பெரிய பணம் வரும், வாட்சு, நிறைய அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய நாள் இருக்குது. அமோகமான நாள். குழந்தைகளுடைய பெரிய ஒரு வளர்ச்சி பார்க்கக்கூடிய நாளாகவும் இன்றைய நாள் இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிசேஷன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். பிளான் போடுவீங்க, வீடு கட்டுறதுக்கு, நிலம் வாங்குறதுக்கு, வயரிங்லாம் கொஞ்சம் வேலையெல்லாம் பார்க்குற மாதிரி வரும். நிறைய புது புது விஷயங்கள்லாம் எடுத்து பண்ணுவீங்க. அது பெரிய அளவுக்கு ஜெயிக்கும். நினச்ச எல்லா காரியங்களும் சும்மா அற்புதம் முடியும். தேவையில்லாத பிரச்சனை, மன சங்கடங்கள் இதெல்லாம் நிவர்த்தி ஆகும். நினச்ச காரியங்கள் எல்லாமே ரொம்ப ஜாம் ஜாமாக நடக்கக்கூடிய அற்புதமான நாள். மனசு மகிழ்ச்சியாக இருப்பீங்க, எந்த பிரச்சனையும் கிடையாது, நல்லா இருப்பீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ருத்ரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம்.
தனுசு ராசி தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நிறைய பேருக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கான்ஃபிடன்ஸ் ரொம்ப அதிகமாக இருக்கும். நிறைய பிரயாணங்கள் செய்வது, வண்டி வாகனங்கள் மாற்றுவது, புது விஷயங்கள் வாங்குவதுங்கிற மாதிரி ரொம்ப நல்லா இருப்பீங்க. தேவையில்லாத இடையூறுகள், இந்த மாதிரி பஞ்சாயத்துக்கள் இதெல்லாம் நிவர்த்தியாகக்கூடிய ஒரு நாளாகவும் இந்த நாள் இருக்கப்படுது. எதுலேயுமே உங்களால் இதை பண்ண முடியும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா முடிச்சிடுவீங்க. அந்த அளவுக்கு நல்லா இருக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. சத்யநாராயண சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசி நிறம் பிங்க் நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பொதுவாகவே இந்த மாதிரி நாட்களில் உங்களுக்கு நிறைய அந்த கண்ணாடி மேலே இன்ட்ரெஸ்ட் ஜாஸ்தியாக இருக்கும். அதாவது கண்ணுக்கு இப்போ நீங்கள் போடுற கண்ணாடியாக இருக்கலாம், இல்லைன்னா கூலிங் கிளாஸாக இருக்கலாம். அந்த மாதிரி விஷயங்கள்ல கொஞ்சம் அதிகமான இன்ட்ரெஸ்ட் கொடுக்கும். இது வாங்கலாமா அது வாங்கலாமா அப்படிங்கிற மாதிரி எண்ணங்கள், முகத்தை அழகுபடுத்திக்கக்கூடிய எண்ணங்கள் அதிகமாக இருக்கும். தேவையில்லாத பிரச்சனைகள்லாம் நிவர்த்தியாகும். அமு அருமையான நாளாக இருக்கப்படுது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் விட்டு கொடுத்து போனால் போகிறோம், பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். பணத்துக்கு பிரச்சனையே கிடையாது. நண்பனின் மூலியமாக பணம் வரும், கூட்டாளிகள் மூலியமாக பணம் வரும். தேவையான விஷயங்கள் எல்லாமே சும்மா ஜாம் ஜாம்னு நடக்கும். அருமையாக பேசி ஒரு காரியத்தை ஜெயிக்கக்கூடிய நாளாகவும் இன்றைய நாள் இருக்க போகுது. நாமக்கல் ஆஞ்சநேயர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பச்சை நிறம். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு யோகமான நாள். நிறைய பேர் இந்த நாள் என்ன பண்ணுவீங்கன்னா சாயம் பூசிப்பீங்க. அதே மாதிரி இந்த தலைக்கு போய் கொஞ்சம் வந்து இந்த டைலாம் அடிக்கிறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் பார்ப்பீங்க. அது கொஞ்சம் கலராக அடிக்கலாமே, இந்த புதன் ராகு சேர்ந்ததுன்னா அது வேற ஒரு கலர், அதெல்லாம் நீங்கள் அடிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ரொம்ப சந்தோஷத்துலேயும் அழகுபடுத்திக்கூடிய விஷயங்கள்லையும் அதே மாதிரி கோவில்களிலும் சரி, இதெல்லாம் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் ஜாஸ்தியாக இருக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்கப்படுது. மெயினாக இந்த மாதிரி நாட்களில் ஜபம் செய்தால், அதாவது ஸ்ரீ கிருஷ்ண ஜபம் செய்தால் உங்களுக்கு பெரிய ஒரு ப்ரமோஷனே வரும். அந்த அளவுக்கு நல்லா இருக்கக்கூடிய நாளாகவும் இன்றைய நாள் இருக்கப்படுறது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உடுப்பி ஸ்ரீ கிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வெற்றி வெற்றி வெற்றி. அமோகமான நாள் சொல்லலாம். எல்லாமே சக்ஸஸ். இது ஆகாதுங்க, இது சரியில்லைங்கன்னு சொல்கிற மாதிரியே இல்லை. நிறைய பேருக்கு இந்த ஒரு காலகட்டங்களில் பெரிய பெரிய கார்டெலாம் கிடைக்கும். அதாவது என்ன, அந்த கிரெடிட் கார்டெலாம் வந்து ஆஃபர் பண்ணுவாங்க. அதுவும் விரயத்தில் உட்காந்துருக்கு, அது கும்பத்தில் உட்காந்துருக்குன்னா கண்டிப்பாக பெரிய பெரிய கார்ட்ஸ், நான் சொல்கிறது வந்து அமெரிக்கன் எக்ஸ்பிரஸ் கார்டு, அந்த மாதிரி ஒரு கிளாசிக் லெவலில் இருக்கக்கூடிய கார்ட்ஸு, கிரெடிட் கார்டு லோன்ஸ் இதெல்லாம் கிடைக்கும். பெரிய பெரிய ஆட்களுடைய தொடர்புகளும் சந்தி சந்திப்புகளும் ஏற்படும். வெளியூரில் இருக்கக்கூடிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி கூட உங்களுக்கு நடக்கும். அமோகமான நாளாக இருக்க போகிறது. வேறு பாஷை பேசக்கூடிய ஒரு நபரை நீங்கள் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அமோகமாக இருக்குது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் நவநீத கிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். ஸோ இன்றைய நாள் எல்லாருக்குமே எல்லா விதத்திலுமே நன்மைகள் அதிகமாக நடக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவன். த்ரோணுகன் வந்தது தாஸ்தன்றி.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.